வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு அமைதி நிலைக்க வேண்டுமா என்பது. இந்த தலைப்பை பார்க்கும் பொழுது அமைதி கிடைக்க வேண்டுமா என்று தலைப்பு இல்லை, அமைதி நிலைக்க வேண்டுமா என்றுதான் தலைப்பு இருக்கிறது. அப்படி என்றால் அங்கு என்ன நமக்கு புரிகிறது என்று சொன்னால், அமைதி இருக்கிறது, கிடைக்கிறது, கிடைத்திருக்கிறது, ஆனால் அது நிலையாக இல்லை, அவ்வப்போது மறைந்து விடுகிறது என்பதனால்தான் அமைதி நிலைக்க வேண்டுமா என்ற ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அமைதி என்பது இல்லாத மனிதர்களே கிடையாது, உயிரினமே கிடையாது. எல்லோரிடமும் அமைதி என்பது இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். என்னவென்று சொன்னால், அமைதியை விட அவ்வப்போது அமைதியின்மை என்ற ஒரு தன்மை வந்து இந்த அமைதியை கலைத்து விடுகிறது என்பதுதான் இங்கு நாம் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்கிறது. சரி, அப்ப அமைதி இருக்கிறதே, அது எங்கிருந்து வந்தது, அது எப்படி இருக்கிறது? இந்த அமைதி குலைகிறதே, அது எதனால் குலைகிறது? எது அந்த அமைதி தன்மையை மாற்றுகிறது, அதை தெரியாமல் நம்மிடமிருந்து மறைக்கிறது என்ற விளக்கத்தை தெரிந்து கொண்டாலே அமைதி நம்முள்ளாக நிலைக்க முடியும். இன்னும் ஆழ்ந்து சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், அமைதி என்பது நிலையானது, அது நிலைத்து இருக்கக்கூடியது. அப்ப ஆனால் அது பெறக்கூடியது என்று எப்பொழுது அதை மனிதன் தவறாக புரிந்து கொள்கிறானோ அப்பொழுதுதான் அமைதியின்மை என்பதே வருகிறது. நம்ம தமிழ் ஆனந்த யோகத்தில் அடிக்கடி நம்ம சொல்லக்கூடிய இந்த தத்துவம், அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி, இன்பம், ஆனந்தம், அன்பு, ஆரோக்கியம், இவையெல்லாம் எல்லா உயிர்களிடத்திலும் நிலையாக நீடித்ததாக இருக்கிறது என்று நாம் இதை பல முறை சிந்தனை செய்திருக்கிறோம். அந்த வரிசையில் அமைதி என்பதும் ஒன்று. அப்ப அமைதி என்பது நம்முள்ளாக நிலையாக நீடித்ததாக இருக்கக்கூடியது.
அப்ப அதை அனுபவிக்க வேண்டும், அதை நிலைத்து அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த அமைதியை குலைக்கக்கூடிய செயல்களை நாம் செய்யாமல் இருந்தால் போதும். அப்படின்னா இப்ப என்ன இதிலிருந்து நமக்கு முடிவு தெரிகிறது என்று சொன்னால், அமைதி நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் அமைதியாக இருக்க வேண்டும். அப்படியா? அமைதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சும்மா இருக்க வேண்டும். சும்மா இருப்பது என்றால் எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும். அது எப்படி எதுவும் செய்யாமல் இருப்பது? எதுவும் செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு எதற்கு கை கால்கள் எல்லாம் செயல்படுகிறது, இந்த மனம் செயல்படுகிறது, இந்த புலன்கள் செயல்படுகிறது. இவையெல்லாம் செயல்படும் அது அதாவது செயல்படக்கூடிய அளவில் படைத்துவிட்டு சும்மா இரு என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று ஒரு கேள்வி எழுகிறதா? இது சாதாரணமாக மனிதர்கள் எல்லோருக்கும் எழக்கூடிய கேள்விதான். அப்ப இப்ப நமக்கு என்ன தேவைப்படுகிறது? இந்த புலன்கள் மூலமாக ஏதோ செய்ய வேண்டியிருக்கிறது, அது என்ன செய்ய வேண்டும்? இந்த உடல் இயக்கம் இருக்கிறதே, கை கால்கள் எல்லாம் இயங்குகிறதே, அதை எதற்கு இயக்க வேண்டும், எவ்வளவு இயக்க வேண்டும், எதற்காக இயக்க வேண்டும்? இதையெல்லாம் அதாவது நிர்வாகித்து அதை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மனம் இருக்கிறதே, அது எந்த அளவில் இயங்க வேண்டும்? அப்ப இந்த ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்கிறோமே, அந்த செய்ய வேண்டியது எது, எவ்வளவு, எவ்வளவு காலம், இதை புரிந்து கொண்டாலே நாம் அதை செய்து முடித்த பிறகு என்ன செய்யலாம்? சும்மா இருக்கலாம். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் என்ன நிலவுகிறது என்று சொன்னால், மனிதன் சாகும் வரை ஏதாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று மனிதன் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஏன், எதற்காக இதெல்லாம் செய்ய வேண்டும், என்ன காரணத்திற்காக செய்ய வேண்டும் என்ற அறிவு அவனுக்கு இல்லை இல்லை. அப்ப எப்பொழுது செயல் செய்ய வேண்டும் என்று சொன்னால், எப்பொழுது தேவை என்று ஒன்று ஏற்படுகிறதோ அப்பொழுது அந்த தேவையை நிறைவு செய்து கொள்வதற்கு ஏதாவது செயல் செய்ய வேண்டும். இந்த மனம் புலன்களின் மூலமாக, இந்த உடலின் கருவியை கொண்டு, உடல் ஆற்றலை கொண்டு இந்த செயலை செய்ய வேண்டும். அப்ப தேவை என்பது என்ன? இப்போ இந்த தேவை என்பது என்ன என்று சொன்னால், நாம வாழ்க்கை தத்துவத்திலே தேவைகள் மூன்று என்று நாம் சொல்லியிருக்கிறோம். அந்த தேவைகள் என்பது உடலின் தேவை. அது உடலின் தேவை மட்டும்தான். அந்த பசி, தாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்து வேகம். இப்போ இங்கு நான்கு தேவைகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த சிந்தனையிலே. அதில் முதல் தேவை என்பது இந்த தேவைகள் மூன்று என்பதை முதல் தேவையாக உணவு, உடை, இருப்பிடம், காலத்தால் பால் உணவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இது எல்லாமே அந்த தேவைகள் மூன்று என்பதை முதல் தேவையாக சொல்லிவிட்டோம். இது எதனுடைய தேவை? உடலினுடைய தேவை. சரி, அப்போ உடலினுடைய தேவை ஏற்படும் பொழுது அந்த தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். இந்த தேவை ஏற்படுவது எப்படி தெரியும் என்று சொன்னால், அது இந்த உடல் அறிவு அதை நமக்கு உணர்த்தும். உணவு தேவை என்றால் பசி எடுக்கும், நீர் தேவை என்றால் தாகம் எடுக்கும். இதுபோல ஒவ்வொன்றும் நமக்கு உணர்வாக கிடைக்கும். இதைத்தான் நாம் இயற்கை துன்பங்கள் என்று சொல்லுகிறோம். அப்போ அந்த இயற்கை துன்பங்கள் இருந்தால் அதை போக்கிக் கொள்ள வேண்டும். இதற்காக நாம் செயல் செய்ய வேண்டும். இதுதான் பெரும்பாலாக நாம் செய்ய வேண்டிய செயல்கள் இந்த மூன்றில் தான் அடங்குகிறது. ஆனால் இந்த சமுதாயத்திலே பெரும்பாலான மனிதர்கள் இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு இடைவெளி இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதர்கள் இந்த முதல் தேவை என்று சொல்லுகிறோமே, இதற்காகத்தான் சாகும் வரை வருடம் முழுவதும் ஏதாவது செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்பது இந்த இடத்தில் சிந்திக்க வேண்டிய ஒன்று. இப்படி இருக்கும் மனிதர்களால் அமைதியை எட்டி கூட பார்க்க முடியாது. அமைதி என்பது மின்னல் போல வந்து செல்லக்கூடியதாகத்தான் இருக்குமே தவிர அவர்கள் அமைதி என்பதை அடையவே முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த வாழ்க்கை தத்துவத்திலே அந்த தேவைகள் மூன்று என்பதை வலியுறுத்தி வலியுறுத்தி சொல்லுகிறோம். சரி, இரண்டாவது தேவை என்ன என்று சொன்னால், அது இரண்டாவது தேவையாக இங்கு கொடுக்கப்பட்டிருப்பது மனதின் தேவை. மனதின் தேவை என்றால் அதாவது இந்த இயற்கையில் உள்ள இயற்கை வளங்களை ரசித்தல் என்பது. எல்லா இயற்கையையும் ரசித்தல் என்பது மனதின் தேவையாக இருக்கிறது. அப்பொழுது ஏதாவது செயல் செய்ய வேண்டுமா? செயல் செய்ய வேண்டும், செயல் செய்ய வேண்டும். ஆனால் இந்த முதல் தேவைக்கும் இரண்டாவது தேவைக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த முதல் தேவை என்பது சரியாக அந்த தேவை முடிந்தவுடன் நிறுத்தப்பட வேண்டும். அந்த இடத்துல அந்த இடத்துல நிற்காதது தான் இந்த அமைதி என்பதை நாம் உணர முடியாததற்கான அடிப்படை காரணம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அப்போ இந்த இரண்டாவது தேவை என்பது அந்த ரசித்தல் என்பது, இயற்கையை ரசித்தல். அப்போ தேவை, உடலின் தேவை முடிந்து விட்டால் அந்த மனதின் தேவை. இந்த ரசித்தல் என்பதில் அமைதி என்பது இருக்குமானா இல்லை, அங்கே ஒரு செயல் இருக்கிறது. செயல் இருக்கும்போது அமைதி இருக்காது. ஆனால் அங்கே என்ன இருக்கும்? ஒரு மகிழ்ச்சி என்பது இருக்கும். அங்கே என்ன ஆகாது, துன்பமாக மாறக்கூடிய நிலை இங்கு இல்லை. அதனால தான் சாதாரணமாக நம்ம தமிழான யோக ஆனந்த யோகத்தில் என்ன சொல்கிறோம்னா, இந்த தேவைகள் மூன்று நிறைவேறிய பிறகு மனதின் தேவை என்பது இருந்தாலும் அது துன்பமாக மாறுவதில்லை. மனதின் தேவையை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகிறோம். ஆனால் நாம் வந்து விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய இடம் எது என்று சொன்னால் அது உடலின் தேவையில்தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த இயற்கையின் ரகசியங்களை நாம் உணர்ந்து கொள்வது. இது அதற்கு மேல் ஒரு படி. என்ன என்று சொன்னால், இந்த இயற்கை எப்படி இங்கு இப்படி மலர்ந்தது, எது இயற்கையாக மலர்ந்தது, அப்போ இதை பற்றிய ஒரு ஞானம், இது ஒரு அறிவின் ஒரு முதிர்ச்சி நிலை. இதை அறிந்து கொள்வது எப்பொழுது அறிந்து கொள்ள முடியும்? இந்த தேவைகள் மூன்று நிறைவேறிய பிறகு மனதின் தேவை நாம் பூர்த்தியாகும் பொழுது அப்போதான் இவனுக்கு தோணும், இந்த இயற்கையின் அழகு எப்படியெல்லாம் வந்தது என்ற கேள்வி எழும். அந்த கேள்வி எழும்போதுதான் இந்த மூன்றாவது ஒரு நிலையை நாம் உணர வேண்டும். இப்போ இந்த நிலைக்கு மனிதர்கள் சென்றிருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை. பெரும்பாலான மனிதர்கள் இந்த நிலைக்கு கூட வருவதில்லை. இந்த இயற்கை பற்றிய அறிவை அறிந்து கொள்ள வேண்டும், அப்படி இல்லை. இப்போ ஆனால் விஞ்ஞானிகள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இந்த இயற்கை பற்றிய அறிவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விஞ்ஞானிகள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த இயற்கை பற்றிய அறிவை அறிந்து கொண்டு அதை இந்த உடலின் தேவையை எப்படி சௌகரியமாக ஆடம்பரமாக அனுபவிப்பதற்காக இந்த இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அதை ஆய்வு செய்து அதை சிந்தனை செய்பவர்கள் விஞ்ஞானிகளாக இருக்கிறார்கள். அங்கும் இயற்கையை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உணர்ந்து கொண்டால்தான் அமைதி. இதையும் நாம் உடலின் தேவைக்காக நாம் பயன்படுத்திக் கொள்வதற்கு என்று ஆராய்ச்சி செய்தால் அந்த விஞ்ஞானம் அந்த அமைதியின்மையை நோக்கித்தான் செல்லும். இன்றைய விஞ்ஞானிகள் முழுவதும் மனிதர்கள் அமைதி இல்லாமல் இருப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ, எந்த அளவுக்கு அதை முயற்சி செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மனிதர்கள் அமைதி இல்லாமல் இருப்பதற்கு, அமைதி நிலைக்காமல் இருப்பதற்கு யார் காரணம் என்று கேட்டால் முதல் நிலையில் இருப்பவர்கள் இந்த உலகில் உள்ள அனைத்து விஞ்ஞானிகளுமாக இருப்பார்கள். இவர்கள்தான் இந்த மூன்றாவது தேவையை எடுத்து அதை முதல் தேவையில் கொண்டு வைக்கிறாங்க. எப்படி? இயற்கையை ஆய்வு செய்து அதை தேவையாக மாற்றி விடுவது, ரசி ரசித்தல் கூட இல்லை, அப்போ தேவைக்காக மாற்றி விடுவது. இந்த தேவையான தேவைகளை அதிகப்படுத்தி அதை விதவிதமாக அனுபவிக்க செய்து அமைதி இழக்கச் செய்த ஒரு பெருமையும் பாவமும் கர்மவினையும் அத்துணை விஞ்ஞானிகளையும் சென்று சேர்ந்தே தீரும் என்பதுதான் இயற்கையை நாம் உணரும் பொழுது நமக்கு தெளிவாகிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நான்காவதாக என்ன சொல்கிறார்கள்? அந்த இயற்கைக்கும் நமக்கும் என்ன தொடர்பு? இந்த நிலையை அறிந்து கொண்டால் என்னாகும்? தேவையை தேவை அளவில் நிறுத்தி கொண்டு மனதின் தேவையை ரசித்தல் என்றதில் நிறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலை வரும்.
இப்போ இந்த நாலாவது இயற்கைக்கும் நமக்கும் என்ன தொடர்பு என்று அதை உணர்ந்து செயல்படுபவர்கள் யார் என்று சொன்னால் மெய்ஞானிகள். விஞ்ஞானிகள் இயற்கையை ஆராய்ச்சி செய்து தேவையை உடலின் தேவையாக மாற்றுபவர்கள். ஆனால் நான்காவதாக இயற்கைக்கும் நமக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த இயற்கையாகவே மாறக்கூடிய ஒரு நிலையை செய்பவர்கள் மெய்ஞானிகள் என்று சொல்லப்படுகிறார்கள். அப்போ இந்த இடத்துல யாருக்கு இந்த அமைதி நிலை என்று பார்த்தால் மெய்ஞானத்தில் உயர்ந்தவர்களுக்கு அந்த அமைதி நிலைக்கும். இப்போ இந்த நாளும் மனிதனுக்கு தேவை என்று இங்கே நாம் சொல்லப்பட்டிருக்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த நாளுக்கும் தேவை என்ன? அடிப்படை தேவை இல்லை. அடிப்படை தேவை இந்த முதல் தேவை தான். இந்த நாளும் என்ன தேவைன்னு இதெல்லாம் மனிதனால் முடியும், மனிதனால் இதெல்லாம் செய்ய முடியும், அவ்வளவுதானே தவிர இதெல்லாம் அவசியம் என்று இல்லை. தேவைகள் மூன்றை மட்டும், முதல் தேவைகளை மட்டும், உடல் தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்து கொண்டு அமைதியாக இருக்கிறேன் என்றால் இருந்து கொள்ளலாம், அங்கே அமைதி நிலைத்து விடும். அப்போ சாதாரண மனிதன் கூட அமைதியாக இருக்க முடியும். ஆனால் அவன் தேவையை உணர்ந்து தேவையை நிறைவானவுடன் அமைதியாக. இந்த நிலை எங்கே இருக்கிறது என்று சொன்னால் ஐந்தறிவு ஜீவன் வரை அப்படித்தான் இருக்கிறது, அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் ஆறாவது அறிவு மனிதன் அப்படின்னு வரும் பொழுது அவன்தான் இந்த நான்கு நிலைகளுக்கும் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வருகிறது. ஆனால் எல்லாவற்றையும் நான் உடலின் தேவைக்காக அதை மாற்றுவேன் என்று, அதை ஆடம்பரமாக மாற்றுவேன் என்று மாற்றிய விஞ்ஞானிகள் தான் இங்கு பெரும் குற்றத்துக்கு ஆளாகிறார்கள். இறைவன் இங்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு தவறான ஒரு புரிதலுக்கும் தவறான செயல்களுக்கும் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் விஞ்ஞானிகளைத்தான் அவன் தேர்ந்தெடுப்பான் என்பது அப்படி ஆகிறது. ஆனால் இன்னொன்று கேட்டால் இந்த மனிதர்கள் அந்த தேடுதலுக்கு இடம் கொடுப்பதனால் தான் அவர்களும் இன்னும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி பார்க்கலாம். அல்லது பணத்துக்காக இவர்கள் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் பார்க்கலாம். சரி, இப்போ இந்த அடிப்படையிலே இந்த நான்கு நிலைகளையும் உணரக்கூடிய அளவுக்கான தகுதி எல்லோருக்கும் இருக்கிறது. ஆனால் இப்போ என்ன ஆகிறது என்று சொன்னால், இதை சௌகரியமாக ஆடம்பரம் என்று சொல்லும் பொழுது இந்த அடிப்படை தேவை என்பதையே ஒரு சாரார் அதீதமாக அனுபவிக்க வேண்டும் என்று ஒரு சாரார் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்னொருவருக்கு கிடைக்கவில்லை. அங்கேயே ஏற்றத்தாழ்வு என்று வந்துவிட்டதல்லவா? அப்போ என்ன ஆகிவிட்டது? அமைதி இல்லாமல் ஆகிவிட்டது, அமைதி குலைந்து விட்டது. யார் இருப்பவர்களுக்கும் அமைதி இல்லை, இல்லாதவர்களுக்கும் அமைதி இல்லை. அப்ப ஒருவர் அதீதமாக அனுபவிக்கின்றார், அனுபவித்து அவர் அமைதியாக இருக்கிறாரா? ஆடம்பரமாக சில நாடுகள் வந்து அப்படியே ஆடம்பரத்தின் உச்சத்தில் அப்படி இருக்கிறோம் இப்படி இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களிடம் நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்களா, உங்கள் மனம் அமைதியாக இருக்கிறதா, அதை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ என்னாச்சு?
வசதிகள் பெருகிவிட்டது, ஆனால் அங்கும் அமைதி இல்லை. சரி, நீங்கள் பெருகியதால் இங்கே ஒருத்தன் என்ன பண்ண தேவைக்கு இல்லாமல் இருக்கிறான், அவன் அமைதியாக இருக்கிறானா? அவன் தேவைக்கு இல்லாமல் அமைதியாக இருக்கிறான். அப்போ நீங்கள் அதிகமாகும் போதும் அமைதி இல்லை, பற்றாக்குறையாக இருந்தாலும் அமைதி இல்லை. அப்போ இது எப்போ அமைதி நிலைக்கும்? எல்லோரும் அவரவர் தேவையை தேவையின் அளவில் இருந்து கொண்டு எல்லோருடைய உரிமையும் இதில் இருக்கிறது. இந்த இயற்கையில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை வளங்களும் எல்லோருக்கும் கொடுக்கப்பட்டது என்று யார் அதை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் அமைதியாக இருக்க முடியும். அப்பொழுதுதான் உலகம் அமைதியாக இருக்கும். அதைத்தான் பிறப்பு உரிமை என்று இங்கு சொல்கிறார். அது எல்லோருக்கும் அந்த உரிமை இருக்கிறது. அதை தட்டி பறிக்கக்கூடிய சமுதாயமாக இப்பொழுது இருக்கிறது. சுயநலமான சமுதாயம். இதை சமன் செய்ய வேண்டும் என்பதற்காக வரக்கூடிய அரசியல் தலைவர்கள், நாட்டு தலைவர்கள், அவர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சுயநலம் அது அதைவிட அதீதமான சுயநலமாக மாறிவிட்டது. இப்போ இந்த இடத்தில் பார்த்தோம் என்று சொன்னால், அந்த விஞ்ஞானிகளுக்கு அடுத்து இந்த நாட்டை ஆள்வோர்கள், இந்த அரசியல்வாதிகள், அவர்கள் இந்த சமுதாயத்தின் அமைதியை குலைப்பதில் இரண்டாவதாக இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். இப்படியே வரிசையாக பார்த்தோம் என்று சொன்னால் பெரும்பாலானோர் இந்த அமைதியை குலைப்பதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் அமைதி நிலைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் aanmeegam இல்லாமல் இயலாது. அப்போ அதனால தான் அகத்தவமும் அறநெறியும் இணைந்து கொடுத்தோம் என்று சொன்னால், இணைந்து ஓங்க ஆன்மாவில் வேண்டாத பதிவுகள் நீங்கும். இந்த வேண்டாத பதிவுகள் எது என்று சொன்னால், இந்த தேவையை மீறி எது எதெல்லாம் செய்தோமோ அத்தனையும் வேண்டாத பதிவுகள். அப்போ இதெல்லாம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அகத்தவமும் அறநெறியும் இணைந்து ஓங்க வேண்டும். அப்போ அந்த அந்த நிலைக்குத்தான் நாம் யோகம் என்று சொல்லுகிறோம். இகத்துறவு அத்தனையும் இனிமை நல்கும் அப்படின்னா, இகத்துறவு என்று சொன்னால், துறவு என்று சொன்னால் maharishi அவர்கள் அழகாக விளக்கி இருக்கிறார்கள். தேவை முடிந்தபின் அதில் நிறுத்திக் கொள்வது என்பது துறவு. இந்த நிலைக்கு மனிதன் அனைவரும் வந்துவிட்டான் என்று சொன்னால் அனைவரும் இனிமையாக இருக்கலாம் என்பதுதான் இந்த பாடலில் கொடுக்கப்பட்டிருக்கிற கருத்து. எனவே அங்கே என்னாகும்? அமைதி இயல்பானதாக மாறிவிடும். எப்போதும் மன அமைதி இயல்பானதாக மாறிவிடும். மிக தெளிவு உண்மை. இந்த உண்மை என்பது தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது யோகம் என்பதில். ஆக அந்த அடிப்படையில் அமைதி நிலைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த தேவை என்பதை உணர்ந்து கொண்டு அவரவர் தேவை நிறைவு செய்தவுடன் நிறுத்தி கொண்டால் அவர்களுக்கும் அமைதி நிலைக்கும். அடுத்தவர்களுடைய அமைதியை குலைக்காமலும் இருக்க முடியும். அவர்களுக்கும் எல்லாமே கிடைக்கும். கிடைத்ததினால் பெற்றதினால் அமைதி இழப்பது ஒரு பகுதி, அங்கே பற்றாக்குறையால் அமைதியின்மை என்பது ஒரு பகுதி. ஆக யாருமே அமைதியாக இல்லை. இதை மெய்ஞானம் ஒன்றுதான் இதை சரி செய்ய முடியுமே தவிர விஞ்ஞானிகளாலும் அரசியல் தலைவர்களாலும் அமைதியை கொண்டு வர இயலவே இயலாது. எத்தனை அமைதி மாநாடு போட்டாலும், மனித மேம்பாட்டுத்துறை அமைச்சர் என்று மனிதவள மேம்பாடு என்று போட்டாலும், இந்த உண்மையை உணராதவரை யாராலும் இந்த அமைதியை கொண்டு வர முடியாது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆக இந்த அமைதியை குலைக்கக்கூடிய செயல்கள் எப்பொழுது அதிகமாகிறதோ அப்பொழுது அதை சற்று குறைப்பதற்கு இந்த இயற்கையே இயற்கை சீற்றமாக வருகிறது என்ற உண்மையையும் புரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.